லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேய ஆராவமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரத்தி திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்று இரண்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி அஞ்சாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தத்தின் முப்பது பாசுரங்களிலே பத்தாவது பாசுரம், முதல் பத்திலே வரக்கூடிய முதல் திருமொழியும் பத்தாவது பாசுரம். ஆழ்வார் தானான தன்மையிலே பாடிய பாசுரங்கள் இந்த முதல் பத்து பாசுரங்கள் நெடுந்தாண்டகத்திலே. அதிலே இது பத்தாவது பாசுரத்தை அனுபவிக்க இருக்கிறோம். தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் கவியோகி திவாரமும் கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் இஷிகோபி பிரணாவசி இஷிகோபி பிரகாசிய சரணம். கலையாமி கலித்வம்சம் கவிம் லோக திவாகரம் இஷிகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மானவே. நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நல்லூர் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பண்பல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனிவழியே பறிக்க வேணும் அன்ன கோழி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. திருநெடுந்தாண்டகம் பத்தாவது பாசுரம். பொன் ஆனாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான். என் ஆனாய் என் ஆனாய் என்னல் அல்லால் என்னறிவு ஏழையேன் உலகமேத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபாலாதாய் குணபாலாதாயினாய் இமையோர்க்கென்றும் முன்னானாய் பின்னானார் வணங்கும் சோதி திருமூழி களத்தினானாய் முதலானாயே. உலகம் ஏத்தும் உலகம் எங்கும் துதிக்கத்தக்க தென் திருமாலிருஞ்சோலை மலையிலே நின்ற யானை போன்றவனே. எல்லா திக்குகளிலும் பெருமாளை குறித்து எந்தெந்த ஊர்ல எப்படி இருக்கிறாருன்னு பேசுறார். வட ஆனாய் வட திருவேங்கட மலையிலே யானை போன்று நின்றவனே. குடபால் ஆனாய் மேல் திசையிலே திருக்கண் வளர்ந்திருக்கிற யானை போன்றவனே. குணபால மதமானாய் கீழ் திசையிலே திருக்கண்ணபுரம் என்கிற கோயிலிலே மத யானை போன்றவனே. என்றும் எக்காலத்திலும் இமையோர்க்கும் முன்னானாய் நித்திய சூரிகள் கண்ணாறு கண்டு அனுபவிக்கும்படி முன்னால் நிற்பவனே. பின்னானார் வணங்கும் ஜோதியே. நித்திய சூரிகள் அல்லாது தேவர்கள் அல்லாது மற்றவர்கள் எல்லோரும் வணங்கும்படி அர்ச்சாவதார திருமணியாக இங்கே திருமூழிக்களம் என்கிற திவ்ய தலசத்திலே ஜோதியாய் இருக்கக்கூடியவனே, நீயே முதலானவன், முழுமுதற் கடவுள். பொன் ஆனாய் பொன் போன்றவனே. பொழில் ஏழும் காவர் பூ பூண்ட புகழானாய் சப்த லோகங்களையும் காத்தருளுதால் வந்த புகழை உடையவனே. இகழ்வு ஆய தொண்டனேன் ஏழையே நான், இகழ்வையே வடிவாக கொண்ட ஏழை தொண்டன் நான், அறிவிலையான நான். என்னானாய் என்னானாய் என்னால் அல்லால் என்னுடைய யானையே என்னுடைய யானையே என்று சொல்லுவதை தவிர உன்னை பற்றி நான் வேறு என்ன அறிவேன் என்று சொல்கிறார். எம்பெருமானை பல படிகளாலும் இங்கே சொல்லி கதறுகிறார். என்ன சொல்லுவேன் என்று தெரியவில்லையே என்று கதறுகிறார். பொன் போன்றவனே என்று சொல்லுகிற போது எம்பெருமானை பொன்னாக கூறுவதற்கு பல பொருத்தங்களை சொல்லலாம். பொன்னானவது தன்னை பெற்றவர்களுக்கும் பெற உருப்பம் விருப்பமுடையவருக்கும் இரவு பகல் கண் தூங்க விடாது. ஆபரணம் என்ன அப்படியே கையில ஆபரணத்தை வச்சிருக்கார், அதை கையில வச்சிருக்காருன்னா அதை பார்த்து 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 கண்ணே தூங்க முடியாது, அதையே அனுபவிச்சுன்னு இருப்பாங்க. அது கிடைக்காதவங்களும் அது கிடைக்கலையேன்னு அதனால தூக்கம் வர மாட்டாங்க. கண்ணார கண்டு கழிவுதோர் காதல் உற்றார்க்கு உண்டோ கண்கள் துஞ்சுதலே என்கிறபடி முமுட்சுக்கள் என்று சொல்லக்கூட யோகிகள் முதல்ல தரிசனம் கிடைக்கலையே தரிசனம் கிடைக்கலையேன்னு கிடைச்ச உடனே தரிசனம் கிடைச்ச உடனே கிடைச்ச தரிசனத்தை நினைச்சு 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 தூங்க மாட்டாங்க. முதல்ல தரிசனம் கிடைக்கலையேன்னு தூங்க மாட்டாங்க. தரிசனம் கிடைச்சதுக்கு அப்புறம் கிடைச்ச தரிசனத்துடைய அனுபவத்தினாலேயே தூங்க மாட்டார்கள். அதனால பொன் போன்றவர். பொண்ணு எப்படி தன்னை இழந்தவர்களை கதறி அழ பண்ணும். ஒரு தங்கத்தை தொலைச்சிட்டா எப்படி கதறி அழுவாங்களோ அது போல எம்பெருமானான ராமனை இழந்த உடனே பரதாழ்வான் சபையில புரண்டு புரண்டு கதறினதை பிரசித்தம் நமக்கு. பழுதே பலபகனும் போயினே என்று கதறி அழுவார்கள். உன்னை கடைச்சியும் விட்டுட்டனே கடைச்சியும் விட்டுட்டனேன்னு பொன்னை தொலைத்தவர்கள் எப்படி அழுவார்களோ அது போல பெருமாளை தொலைத்தவர்கள் அழுவார்கள். இன்பத்தை இழந்த பாவியேன் எனதாவி நில்லாதே எழில்கொள் நின் திருக்கண்ணினை நோக்க தன்னையும் இழந்து இழந்தேனே, உன்னை காண்பான் நாலா பால் ஆகாசத்தை நோக்கி எழுவான் தொழுவனே என்றபடியெல்லாம் கதறுவார்கள். உன்னை கையில வச்சிருந்து விட்டுட்டனே, கையில வச்சிருந்து விட்டுட்டனே, எப்படி பொண்ணை தொலைச்சவங்க கதறுவாங்களோ அது போல பெருமாளுடைய தரிசனம் கிடைக்க பெற்றவர்களும் கிடைச்ச தரிசனத்துக்காக கதறுவார்கள். தரிசனம் முடிஞ்ச உடனே கிடைச்ச தரிசனம் போய்விட்டதே என்று கதறுவார்கள். அந்த நினைவிலேயே அவர்களுக்கு எப்போதுமே பெருமாள் நினைப்பிருக்கும். பொன்னானது தன்னை உடையவனுடைய மார்பை நெரிக்க பண்ணும். எம்பெருமானும் அப்படிதான். எனக்கு ஆறு நிகர் இல்லையே என்று மாருளதோ மண்ணின் மிசையே எனக்கெண்ணி வேண்டுவதே இல்லை எனக்கு இல்லை எதற்கு என இல்லை எனக்கு எதிரில்லை நிற்கிறதே என்று செருக்கா பேசுவோம். ஏன்னா எனக்கு நான் யார் தெரியுமா, நான் யாரோட யாழ் தெரியுமா அப்படின்னு எப்படி தங்கத்தை வச்சிருக்க பெருமைப்பட்டுப்பானோ அது மாதிரி பெருமாளை வச்சிருக்கிறவங்களுக்கும் அதை அதை மாதிரி ஒரு தனக்கு நிகராக யாரும் இல்லை என்று ஒரு பக்தி செருக்கு இருக்குமாம். அப்படி தங்கத்திற்கும் இதற்கும் பல பொருத்தங்களை சொல்கிறார்கள். பொழிலேழும் காவல் பூண்ட புகழநாயனா, ஏழு உலகங்களையும் ஆளுகின்ற ரட்சிக்கின்றவனே, முன்னின்று ரட்சிப்பவனே, அந்த புகழ் படைத்தவனே. காவல் பூண்ட என்பதனால காவல் தொழிலை செய்யக்கூடியவனாக இருக்கிறான். அதுவும் ஒரு அணிகலன் போல இருக்கிறது. விபீஷண ஆழ்வான் கடற்கரையில வந்து நிற்கிற போது சுக்ரீவன் முதலானவர்கள் இவனை காக்கக்கூடாது, இவனுக்கு அனுமதி கொடுக்கக்கூடாது என்கிற போதும் தன்னுடைய இஷ்டத்தின்படி அவனுக்கு அனுமதி கொடுத்து நான் என்னை அணுகுகிறவர்களுக்கு நல்லது செய்வது என்பதே விரதமாக இருக்கிறேன் என்று சொன்ன எம்பெருமான். இகழ்வாய தொண்டனே நான் என்னான என்னானா என்னானா என்னல்லால் என் அறிவுடையேன் என்றால் இகழ்வாய் என்பது இகழ்வு ஆயே என்று என்றும் இகழ்வாயே என்றும் பிரிக்கலாம். நானே நீசன் என்று இகழத்தக்க பழமொழியுடையவன் என்று தன்னைத்தானே சொல்லிக் கொள்கிறாள். தாசி ஒருத்தி சார்வபௌமனான மகராஜனை அடைய விரும்புவது போல, பிச்சாண்டியாக இருக்கக்கூடியவன் ராஜ பட்டாபிஷேகத்துக்கு ஆசிரியப்படுவது போல என்று தன்னைத்தானே சொல்லிக்கொண்டு, நான் அப்படிப்பட்ட ஏழ்மையானவன், எனக்கும் ஆனால் நீதான் கதியானவன், என்னுடைய மத்த கஜமே என்னுடைய மத்த கஜமே என்று ஏதோ ஒன்று வாயில உணர்வது போல எனக்காக எப்போதுமே அனுஷ்டானத்திலே எப்படி பண்றதுன்னு தெரியலையே, உன்னையே நினைத்திருக்கிறேன் நினைத்திருக்கிறேன் என்று சொல்கிறார். யானைக்கும் எம்பெருமானுக்கும் பல படிகளிலே ஒற்றுமை உண்டு என்பதை அது பிரதிவாதி பயங்கர மணங்காச்சாரியார் தன சுவாபதேசதார்த்த சாகரம் என்கிற நூலில் விரித்து கூறியிருக்கிறார். சுவாப தேசார்த்த சாகரம் அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் காஞ்சிபுரம் மணங்காச்சாரியார். அதுல இதை பத்தி யானையும் பெருமாளும் எப்படி ஒன்னா இருப்பாங்க, யானைக்கும் பெருமாளுக்கும் ஒற்றுமையை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறார். உலகமேத்தும் தென்னனாய் அப்படின்றது திருமங்கை மன்னன் கட்டின திக் கஜங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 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 திக்குக்கும் ஒரு யானையை கட்டிட்டாராம் சுத்தத்தினால.
அப்படி யாருன்னா தென் திசைக்காக திருமாலிருஞ்சோலை, வட திசைக்காக திருவேங்கடமலை, மேல் திசைக்காக திரு திரு திருவரங்கம் பெரிய கோயில், கீழ் திசை என்பது கிழக்கு பக்கம், அதுக்கு திருக்கண்ணபுரம் என்பதில் நான்கு திக்குகளுக்கு நான்கு கோவில் பெருமாளை வைத்து யானை போன்று எல்லோரையும் காத்து ரட்சிப்பவனே என்று சொல்கிறார். தென்னானை வடவானை குடபாலானை குணபால மதையானை என்ற பதங்கள் இப்படிலாம் சொல்வது வந்து நாலு திசைகளுக்கு நாலு பெருமாளை பற்றி பேசிட்டார். குணபால மதையானையா என்பதற்கு காட்டு மன்னார் சன்னதியில் இருக்கிற மன்னனார் பரமான வியாக்கியம் இருக்கு. உலகமேத்தும் என்கிற அடைமொழி நான்கு யானுகளுக்குமே பொதுவாக உள்ளது. இப்படி இமையோருக்கும் முன்னனாய் நித்தியசூரிகளுக்கும் எஞ்ஞான்றும் கண் முன்னே தோன்றி அவர்களுக்கு நித்திய தரிசன விபூதியானவன் பின்னானார் வணங்கும் ஜோதி திருக்காலினா தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் மட்டுமல்ல சாதாரண மனிதர்கள் மனிதர்களுக்கும் தரிசனம் கொடுக்கக்கூடிய முகமாக திருமூழிக்களம் என்கிற ஊரிலே காட்சி கொடுக்கிறார். இது வந்து கேரளாவில் இருக்கக்கூடிய திவ்ய தேசங்களிலே பதிமூணாவது திவ்ய தேசம். இந்த திவ்ய தேசத்திற்கு ரெண்டே ரெண்டு பேர் தான் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ஒன்று திருமங்கை ஆழ்வார், மற்றொன்று நம்மாழ்வார். இங்க திருமழி திருமூழி களத்து உழையும் பொன் சுடர் அப்புறம் முனியே திருமூழி களத்து விளக்கே என்றும் மூழி களத்து விளக்கினை என்றும் சுடர் பொருளாகவே அந்த பெருமாளை சொல்லியிருக்கிறார்கள். பின்னானார் வணங்கும் சோதி திருமூழி களம் எனப்பட்டது. எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களுக்குள் மிகவும் சிறந்தது சௌலபியம் என்கிற குணம். அந்த திருக்குணம் என்பது இருட்டிலே வச்ச இருட்டு அறையிலே வச்ச விளக்கு போல பிரகாசிக்கிறதா. அப்படி அர்த்தாவதாரத்திலே திருமூழிக்களம் என்ற அந்த திவ்ய தேசத்திலே அப்படி அந்த சௌலபியம் என்கிற குணம் பிரகாசித்து இருக்கிறதா என்பதனாலே பொன் சுடர் என்றும் விளக்கு என்றும் சோதி என்றும் இந்த திரு திருப்பதிக்கு சிறப்பாக சொல்லுதல் ஏற்கும் என்பது சகல ஜாதிகளிலும் பிற்பட்டவர்களுக்கும் பின்னானார் என்ற சொல்லால் சொல்லால் கொள்ளுமா என்று சொல்கிறார். அதாவது தேவர்கள் முனிவர்களை தவிர மிக சாதாரண மனிதர்கள் மட்டுமல்ல, எந்த ஜாதியிலே இருப்பவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் மனிதர்கள் என்றல்ல எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒளி போல இருந்து காத்து ரட்சிக்கக்கூடியவன் திருமூழி களத்திலே இருக்கிற ஜோதி சுரூபனாக இருக்கிற பெருமாள் என்பது. பெருமாளை பற்றி நான் எப்படி சொல்லுவேன் சொல்லுவேன் என்று கதறிய பாசுரம் இந்த பத்தாவது பாசுரம். பாசுரத்தை சேவிப்போம். பொன்னானாய் பொழில் ஏழும் காவல் பூண்ட புகழானாய் இகழ்வாய தொண்டனேன் நான் என்னானாய் என்னானாய் என்னல் அல்லால் என்னறிவு ஏழையேன் உலகம் ஏத்தும் தென்னானாய் வடவானாய் குடபாலானாய் குணபாலதான் தாயினாய் இமையோர்க்கென்றும் முன்னானாய் பின்னானர் வணங்கும் சோதி திருமூழி களத்தானாய் முதலானாயே. காயேன வாச்சா மனசேந்திரிர்வா அவ்யாப்த நாபா பிரகதேன சுபாவாத் கரோமி யத்தத் சகலம் பரஸ்மி ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.